அழகா பட்டு துணி போத்தி நகையெல்லாம் பூட்டி சவப்பெட்டியில கொண்டு போய் வைக்கிறதுக்கா நம்ம இவ்வளவு பண்றோம்?
அவன் கொடுக்குற மென்டல் டார்ச்சர் என்னால் தாங்க முடியல. உடல் ரீதியாகவும் என்னால் அவங்க கூட உண்மையாலுமே இருக்க முடியல. ரொம்ப டார்ச்சரா இருக்கு டெய்லியும் டெய்லியும்.
இந்த இன்சிடென்ட் சியூசைடுன்னு சொல்கிறாங்க. இன்ஃபேக்ட் இது சொல்ல போனால் சியூசைடு இல்லைங்க, மர்டர். என்ன மர்டர் தெரியுமா? நான் தம்ப்நெயிலில் போட்டிருந்த மாதிரி சொசைட்டல் மர்டர். நம்ம சொசைட்டியாக எல்லாரும் சேர்ந்து தான் இந்த மாதிரி நிறைய பொண்ணுங்களை கொல்றோம். எப்படி சொல்கிறேன்னா, பொண்ணுக்கு வந்து பத்திரிக்கை கொடுக்க வரும்போதே மாப்பிள்ளை எங்கே ஒர்க் ஒர்க் பண்ணுறாரு, எவ்வளோ சம்பாதிக்கிறாரு, வீடு கா தோட்டம் துறவு காடு எல்லாம் இருக்கா, சொந்த வீடா, வாடகை வருமானம் எவ்வளோ வருது, இது எல்லாமே நம்ம வந்து தேவையில்லாத விஷயங்களை கேட்குறோம்ல. ஐயோ இவங்கெல்லாம் கேட்பாங்களே அப்படிங்கிறதுக்காக தான் அவங்க ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. இன்ஃபேக்ட் ridhanya செத்து போனது அவங்க அப்பா அம்மாவுக்கோ இல்லை கவின் ஃபேமிலிக்கோ பயந்து கூட இல்லை. இந்த மேரேஜ் அப்படிங்கிற ஒரு டெஸ்டினின்னு நினச்சிட்டாங்க. அந்த முட்டுச்சந்து முடிஞ்சதுன்னா வேற அதுக்கப்புறம் எதுவுமே இல்லைன்னு அவங்கள திங்க் பண்ண வச்சது இந்த சொசைட்டியான நாம தான்.
அதை யார்கிட்ட எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியல. கேட்குற எல்லாருமே சகிச்சு போ, வாழ்க்கை இப்படிதான் இருக்கும், இன்னும் பார்க்க வேண்டியது நிறைய இருக்குன்னு தான் சொல்றாங்களே தவிர நான் எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கேன்னு யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க.
இது மாதிரி தான் அந்த பொண்ணு வந்து பிசிக்கலா ரொம்ப அப்யூஸ் ஆயிருக்காங்க. அந்த பொண்ணு வந்து அவளோட இயற்கை உபாதைகளை கூட கழிக்க முடியாத அளவுக்கு அவ டார்ச்சர் ஒரு ரெண்டு மூணு நாள் தொடர்ந்து டார்ச்சர் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க அம்மாவோட பேட்டியை பார்க்கும்போது ரொம்பவே கஷ்டமா இருக்கு.
வந்து ஒரு பெண்ணை அரக்கனாட்டம் நடந்திருக்கா. பொண்ணு வந்து அவங்க மாமியார்ட்ட கூப்பிட்டு காமிச்சிருக்கிறா. தாய் பார்க்கலாம், புருஷன் பார்க்கலாம், ஆனால் மாமியார்ட்ட கூப்பிட்டு காமிச்சிருக்கா அந்த பிள்ளை.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சொசைட்டினா இப்படித்தான், கல்யாணம்னா இப்படித்தான், இதுல இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கும், இது நார்மல், இந்த பெயின் நார்மல் அப்படின்னு சொல்லி இதை பொறுத்து போ அப்படின்னு சொல்ற மாதிரியான சுச்சுவேஷனை நீங்க தயவு செஞ்சு சொசைட்டில நார்மலைஸ் பண்ணாதீங்க. ஒவ்வொரு பொண்ணுக்கும் நிறைய கஷ்டங்கள் நடக்கும். அஃப்கோர்ஸ் அது எல்லாத்தையும் தாண்டி வந்து தான் இன்னைக்கு நம்ம அம்மாக்கள் நம்மளை உருவாக்கியிருக்காங்க. அதை முடிஞ்ச வரைக்கும் பிரேக் பண்ணாம கொண்டு போகணும்னு சொல்லி தான் நிறைய பொண்ணுங்க ட்ரை பண்றாங்க. ஆனா ridhanya மாதிரி பொண்ணுங்க, விஸ்மயா மாதிரி பொண்ணுங்க, இப்ப இருக்க லோகேஷ் மாதிரி மாதிரி பொண்ணுங்க வந்து ஒரு இடத்துல பிரேக் டவுன் ஆகுறாங்கன்னா அவங்க கோழைங்களோ தைரியம் இல்லாமலோ இல்லை, அவங்க தைரியத்தை முத உடைக்கிறாங்க. என்ன சொல்லி உடைக்கிறாங்க? உங்க அப்பாவுக்கு அவமானம், உன் அம்மாவுக்கு அவமானம், போற இடத்துல கேள்வி கேட்பாங்க. யாரு கேள்வி கேட்கிறா? சொசைட்டியான நாம தானே. நாம கேட்கிற கேள்விக்கு பயந்து தாங்க அவங்க இத்தனை விஷயம் பண்றாங்க. சோ நம்ம கேள்விகளை ஸ்டாப் பண்ணாலே அது போதும் இல்லையா? பத்திரிக்கை கொடுக்க வர்றாங்களா, ஓகே பையன் நல்லவனா நல்லவனா பார்த்து விசாரிச்சிங்களா, கொடுத்தீங்களா, ஓகே சூப்பர் அப்படின்னு சொல்லி வாழ்த்துங்க, மனசார வாழ்த்துங்க. பொண்ணுக்கு பிக்சட் டெபாசிட் ஏதாவது போட்டிருக்கீங்களா? கல்யாணத்துக்கு இவ்வளவு லாவிஷா ஸ்பெண்ட் பண்றதுக்கு பதிலா அதுல போட்டு அதுல வர வருமானத்தை போட்டுக்கலாமே அப்படின்னு அட்வைஸ் பண்ணுங்க. அதையும் மீறி உங்க அட்வைஸ் நல்லபடியா கேட்கறவங்களா இருந்தா பொண்ணுக்கு அவங்களுக்கு இன்னும் நல்லா படிக்க வைங்க. அவங்களோட திறமை ஏதாவது இருந்தா அதுல பிசினஸா இன்வெஸ்ட் பண்ணுங்க. பிக்சட் டெபாசிட்ல வர வருமானத்தை விட அவங்களுக்கு சுயமா சம்பாதிக்கிற ஒரு திறமையை கொடுத்தோம்னா அவங்க என்ன பிரச்சனைனாலும் பாத்துக்கலாம். அம்மா அப்பாவே கைவிடுறாங்களா, அட நான் பார்த்து வளர்ந்துக்கிறேன்ப்பா, என் குழந்தைய நான் வளர்த்துக்கிறேன்ப்பா அப்படிங்கிற ஒரு தைரியத்தை அவங்களுக்கு கொடுக்க சொல்லி நீங்க இந்த வீடியோ பாக்குறவங்க தயவு செஞ்சு உங்களோட வரக்கூடிய சொந்தக்காரங்க பத்திரிக்கை கொண்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு இதை ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. இந்த கல்யாணம் அப்படிங்கிற ஒரு இன்ஸ்டிடியூஷன்ல ஒரு பொண்ணை டேமேஜ் பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் அவ கேரக்டரை அசாசினேட் பண்ற மாதிரி பேசுவாங்க, அவளோட நம்பிக்கையை உடைப்பாங்க. ஸோ ஒரு பொண்ணை பொண்ணா சக மனுஷியா மதிக்க தெரியாத ஒரு இடம், அப்படி இல்லைன்னா அவளோட education ஐயோ அவளோட கெரியரையோ மதிக்க தெரியாத ஒரு இடத்துல வந்து தயவு செஞ்சு பொண்ணு கொடுக்காதீங்க. நாங்க போடுற நகைகள் உனக்கு போட்டு அழகு பாக்குறதுக்காக எங்களோட உழைப்பு, அதை எடுத்து நீ இன்னொரு ஃபேமிலிக்கு கொடுக்கறதுக்கு உனக்கே ஃபர்ஸ்ட் அருகதை இல்லை. அப்படி இருக்கும்போது நீ இன்னொரு ஃபேமிலிக்கு கொடுக்குறனா எய்தர் அவங்க வந்து தீவிரமான மெடிக்கல் எமர்ஜென்சில இருக்கணும், அப்படி இல்லையா அவங்களோட லாவிஷான லைஃப் ஸ்டைலுக்கு நீ அதை ஸ்பெண்ட் பண்ற மாதிரி நிலைமை வந்துன்னா ஸ்ட்ரிக்டா நோனா நோன்னு சொல்லி பழகிக்கோ சொல்லுங்க. உங்க பொண்ணை சைலண்டா இரு, அன்பா இரு அப்படின்னு சொல்றதோட சேர்த்து அந்த சைலன்ஸ் வந்து அவளோட லைஃபையே சைலன்ஸ் பண்ற மாதிரி ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுல தெளிவா இருங்க. நீங்க என்னதான் கோடி கோடியா வந்து பணத்தை கொட்டி கொடுத்தாலும் அது கொடுக்குற ஒரு சப்போர்ட் சிஸ்டம், நான் இருக்கேன் அப்படிங்கிற ஒரு தைரியம் வந்து உங்க பொண்ணுக்கு நீங்க கொடுத்தீங்கன்னா அதுதான் பெரிய சொத்து. உங்க பூர்வீக சொத்து, நீங்க சேர்த்து வச்சது, இது எல்லாமே இல்லை, எதுனாலும் ஃபேஸ் பண்ணிக்கலாம், நாங்க இருக்கோம் அப்படிங்கிற ஒரு தைரியத்தை மட்டும் கொடுங்க. என்ன ஆனாலும் உன் புருஷன் வீடு தான் கோவில்னு சொல்லி சொல்றீங்களா, ஓகே ஃபைன். அந்த கோவில்ல என்ன ஆனாலும் அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்குள்ள சில டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸை நீங்க புகுத்துங்க. அந்த டேர்ம்ஸ் உன்னோட லைஃப, உன்னோட உயிரையே ரிஸ்கா எடுக்கிற மாதிரியான ஏதாவது ஒரு சுச்சுவேஷன் வந்தா அப்பா நான் இருக்கேன், அம்மா நான் இருக்கேன், நீ வா பாத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு தைரியம் மட்டும்தான் உங்க பொண்ணை இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல இருந்து காப்பாத்தும். நீங்க சமையல் கத்து கொடுக்கறதும் வீட்டை பெருக்கிறது கோலம் போடுறது கத்து கொடுக்கறதுக்கு முன்னாடி மாமனார் மாமியார் வீட்டுக்கு போனா புதுசா அந்த இடத்துல என்னென்ன மாதிரியான மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு, நான் இப்படி பண்ணேன், அதை வந்து சாமர்த்தியமா அன்பா பேசி நான் இப்படி ஓவர் கம் பண்ணி வந்துட்டோமா அப்படிங்கறத நீங்க சொல்லுங்க. காலேஜ், ஸ்கூலு, ஹாஸ்டல் இங்கெல்லாம் அவங்க கண்டிப்பா லைஃபை கத்துக்க மாட்டாங்க, பாடங்கள் தான் தெரியும். ரியலான லைஃப் பாடம் என்னங்கிறது நீங்க பேரண்டான நீங்க தான் சொல்லி கொடுக்கணும். ஒரு பொண்ணு படிக்க வச்சதுக்கு அப்புறம் கல்யாணம் பண்றது அப்படிங்கிறதும், அந்த பொண்ணு படிச்சு ஒரு வருஷம் இல்ல ரெண்டு வருஷம் வேலைக்கு போய் சுயமா சம்பாதிச்சு அவளோட தேவையான ஆஹ் பொருட்களை அவளே வாங்கி அவளே ஒரு ஹாஸ்டல்ல போய் சர்வைவ் பண்ணி அவளே வந்து ஒரு இடத்துல இருந்து தன்னை புதுசா இருக்கிற ஆட்கள் கூட எப்படி அவ வந்து தகவமைச்சுக்கிறா அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஒரு முடிவு எடுக்கலாம். அது வந்து அவளுக்கு வாழ்க்கையில நிறைய கத்துக் கொடுக்கும். ஆஹ் அந்த பணத்தை அவ எப்படி சேர்த்து வைக்கணும், எப்படி அவ செலவு பண்ணணும் அப்படிங்கிறத முத கொண்டு ரியல் லைஃபை நீங்க சொல்லிக் கொடுங்க. ஸ்கூல் காலேஜோட முடியலைங்க, அந்த யூனிவர்சிட்டிக்கு அப்புறம் அவங்க ஃபேஸ் பண்ற சொசைட்டி தான் அடுத்த லைஃபே. அதை விட்டுட்டு நாங்க கொடுக்கறதெல்லாம் கொடுத்துட்டோம், இனிமே பொழைக்கிறதும் பொழைக்காததும் ஓ சாமர்த்தியம் அப்படிங்கிற மாதிரி கை கழுவி விட்டு போக பார்க்காதீங்க. அப்படி நீங்க கை கழுவி விட்டு போக ட்ரை பண்ணீங்கன்னா கடைசியில அவங்களோட அஸ்தியை சேர்த்து கை கழுவுற நிலைமை உங்களுக்கு வந்துடக்கூடாது அப்படிங்கிறது தான் இந்த அவேர்னஸ் வீடியோவோட நோக்கம். நீங்க உங்க பொண்ணுக்கு ஒரு திறமை இருந்தா அதோட ட்ரீம் பத்தி பேசுங்க. கல்யாணம் தான் பெரிய ட்ரீம் அப்படிங்கிற மாதிரி அதை அந்த ஒரு பாக்ஸ்குள்ள அவளை போட்டு அடைக்காதீங்க. அந்த ட்ரீம் மேல இன்வெஸ்ட் பண்ணுங்க. அவங்களுக்கு ஒரு ஸ்கில் இருக்கா, அவங்களுக்கு ஒரு பிசினஸ் செட்டப் பண்ணி கொடுங்க. என் பொண்ணு வேலைக்கு போய் சம்பாதிச்சு அதுல காசு வாங்கி நான் உட்காந்து அரிசி பருப்பு வாங்குறதா அப்படின்னு கௌரவம் பாக்குற அம்மா அப்பா இன்னைக்கும் நிறைய பேர் இருக்காங்க. இது வந்து உங்க பொண்ணோட கௌரவத்துக்காக வேலைக்கு அனுப்புறது இல்ல. அப்படி வெளியே அனுப்ப பிடிக்கலையா, நீங்களே ஒரு சின்ன பிசினஸ் உங்க பொண்ணுக்கு ஸ்டார்ட் பண்ணி கொடுங்களேன். உங்களோட மேற்பார்வையிலேயே அவர் நல்லபடியா ஒரு தொழிலை கத்துக்கட்டும். நாளைக்கு வந்து என்ன ஆனாலும் நான் பார்த்துப்பேன், என் குழந்தைகளை முத கூட நான் பார்த்துப்பேன் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை அவங்களுக்கு கொடுக்குமே. அதையே நிறைய பேரண்ட்ஸ் பண்றது இல்ல. இந்த மாதிரி பொண்ணுங்க தான் வீக்கா இருக்காங்க அப்படிங்கிறதுனால அவங்க சூசைட் பண்றது இல்லைங்க. அவங்களோட சப்போர்ட் சிஸ்டம் ஆகிய நீங்க கொஞ்சம் வீக் ஆயிட்டீங்களோ அப்படிங்கிற ஒரு பயத்துல தான், ஐயோ இனி வ- வழி இல்ல, அம்மா அப்பாவே இப்படி சொல்றாங்க, நம்ம போக்கிடம் இல்லையே அப்படின்னு சொல்லி வீட்டுக்கும் போக முடியாம, அம்மா வீட்டுக்கும் போக முடியாம, கோயில்ல இருந்தும் அங்கேயும் நிம்மதி இல்லாம, காருக்குள்ள தன்னை ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்கிற காருக்குள்ள அடைச்சு வச்சு துடிச்சு துடிச்சு அந்த பொண்ணு இறந்து போயிருக்காங்க. கடைசியில யாராவது காப்பாத்துற கூப்பிடுறதுக்கு கூட அவ்வளோ வழியில அந்த பொண்ணு என்ன பண்ணுச்சோன்னு தெரியாம தான் இன்னைக்கு நிறைய பேர் சோசியல் மீடியால புலம்பிக்கிட்டு இருக்காங்க. பொண்ணுங்களோட பயம், அவமானம், அழுத்தம் இது எல்லாத்தையும் சேர்த்து அவங்கள வந்து டோட்டலா சைலன்ஸ் பண்ண பார்க்காதீங்க. ஏன்னா ஒரு கட்டத்துல அவங்க சாரி சொல்லிட்டு போனதுக்கு அப்புறம் அந்த நிசப்தம் உங்களை ஒவ்வொரு நிமிஷமும் இருக்கும். நாங்க வரதட்சணையெல்லாம் கேட்க மாட்டோம், மத்தபடி எல்லாம் அவங்க விருப்பம் அப்படின்னு சொல்றதுக்கு பின்னாடி வரதட்சணையா அப்படிங்கிற பேர்ல ஒரு சைலன்ஸான ஒரு ரொம்ப விஸ்பரிங், அதாவது முணுமுணுக்கிற ஒரு டெத் சென்டென்ஸ் ஒளிஞ்சிருக்குது அப்படிங்கறத பேரண்ட் ஒரு ரெட் ஃபிளாகா பாருங்க.